நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது வேலை வழிகாட்டி சேனலில் வழக்காடல் துறைக்கான அலுவலக உதவியாளருக்கான நேர்காணல் தேர்வு விரைவில் நடைபெறப் போகிறது. அதற்கான முக்கியமான வினாக்கள் பார்க்கலாம். சமத்துவ உரிமையை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? விதி பதினான்கிலிருந்து பதினெட்டு வரைக்கும் சமத்துவ உரிமை பற்றி கூறுகிறது. மாநில அளவில் நீதித்துறை அமைப்பாக இருப்பது எது? உயர்நீதிமன்றம். உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமனம் செய்பவர் யார்? குடியரசுத் தலைவர். உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஓய்வு பெறும் வயது அறுபத்தி ரெண்டு. மாவட்ட நீதிபதிகளை நியமனம் செய்பவர் யார்? ஆளுநர். இந்திய குடியுரிமை சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. இந்திய குடியுரிமையை பெறுவதற்கான வழிகள் எத்தனை? ஆறு. இந்திய குடியுரிமையை பற்றி கூறும் பகுதி எது? பகுதி ரெண்டு, ஆர்டிகல் ஃபைவ் டு லெவன் வரைக்கும் குடியுரிமை பற்றி கூறுகிறது. நாட்டில் முதல் குடிமகன் யார்? குடியரசுத் தலைவர். எந்த சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டன? நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஜனவரி ஒன்பது. அது வந்து பிரவாசி பாரதிய திவாஸ்னு சொல்லுவாங்க. செக்யுலரிசம் என்ற பதத்தை உருவாக்கியவர் யார்? ஜார்ஜ் ஜேக்கப் ஹோல் ஹோல்ஹோக். இந்திய அரசியலமைப்பின் முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இந்த முக்கியமான கொஷின்ஸ் இதெல்லாம் ஒரு நோட்டில் நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் இன்டர்வியூ போகும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.